உன் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருங்கள். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுக்கும் மேலாக உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார்.
உங்களை உயர்த்துவார்.
நீங்கள் பலருக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று கடன் வாங்கவே மாட்டீர்கள் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடனுக்கு மேல் கடன் வாங்கி நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் அடைந்து அவமானப்பட்டு பலராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டு இது எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று சொல்லி மனம் உடைந்து போய் இருக்கின்றீர்களா? இந்த வசனத்தை கையில் எடுங்க, இந்த வசனத்தை கையில் எடுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த நிர்பந்தம் என்று சொல்லி. காரணம், ஏன் கடனுக்கு மேல் கடன், ஏன் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், ஏன் மனமுடைந்து போகிறீர்கள்? நீங்கள் செய்த பாவம். கடன் வாங்குறதே பாவம், நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் அடைகிற அளவுக்கு புத்தி இழந்து செயல்படுகிறதே பாவம். உங்கள் பாவம் தான் இந்த நிலைமைக்கு காரணம். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், அவர் பாதத்திலே சரணடையுங்கள். நீங்கள் செய்த பாவத்தை ஒப்புக்கொண்டு ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுங்கள். அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். அவர் சர்வ